தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு தேவார பாடலில் திருநாவுக்கரசரோட ஒரு பாடல் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அந்த பாடல் என்ன அப்படின்னு பார்த்தா, விடையேறி ஓடுமையால், ஓடுமையாளுங்கிற ஒரு பாட்டை தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அந்த ஆழமான அதோட கதை என்ன, அதோட பின்னணி என்ன அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். இந்த தேவார பாடல் திருநாவுக்கரசர் சிவபெருமானை முழு மனதுடன் பக்தியுடன் போற்றி கூறியது அப்படிங்கிறது நமக்கு அவருடைய பாடல்கள் நமக்கு விளக்குகிறது. இந்த பாடல்ல ஆழமான விளக்கமும் பக்தனின் மனதில் நிகழும் உணர்வுகளை வெளிப்படையாக கூறுவதாக இதில் அமைந்திருக்கிறது. விடையேறி ஓடுமையால் சிவன் யாத்திரை மற்றும் அருள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்க்கலாம். சிவபெருமான் நந்தியின் மீது ஏறி இந்த உலகத்தை காப்பாற்ற வந்திருக்கிறார். நந்தி பக்தர்களின் ஒழுக்கம் மற்றும் சரியான பாதை என்பதை நமக்கு தெளிவாக விளக்குகிறது. உலகில் தவறான வழியில் செல்வோர் மீது சிவன் கருணை செலுத்தி அவர்களை நீதி பாதையில் அழைத்து செல்கிறார் அப்படிங்கிறதும் நமக்கு இந்த கதை, இந்த பாட்டின் மூலம் நமக்கு தருகிறது. விடையேறி ஓடுமையால் என்பது அந்த கருணை பயணத்தை நமக்கு குறிக்கிறது. இதோட உள்ளுணர்வு அப்படிங்கிறது வாழ்க்கையில் ஒரு பயணமாகும். வாழ்க்கை நமக்கு என்ன ஒரு பயணம், அதில் இறைவனின் அருளே நமக்கு வழிகாட்டுகிறது. நம்ம இந்த பாதையில் போகணுங்கிறது நமக்கு யார் சொல்றா? இறைவன் சொல்லுகிறார். சிவன் தனது நீதி மற்றும் தர்மம் மூலம் துன்பங்களை போக்குகிறார். அதோட சிவபெருமான் தனது கருணை மிக்க பார்வையால் தனது பக்தர்களின் பாவங்களையும் நீக்குகிறார். அவரது பார்வை ஒருபோதும் வெறுப்புடன் நமக்கு இருப்பதில்லை. அதில் கருணை, சாந்தம் மற்றும் ஆழ்ந்த ஆனந்தம் மட்டுமே நமக்கு நிலவுகிறது. இது இறைவனின் பார்வை எந்த மனிதன் செய்த பாவங்களையும் துடைக்க வல்லது அப்படிங்கிறத இந்த பாட்டில் திருநாவுக்கரசர் சொல்லியிருக்கிறார். பக்தனின் மனச்சாந்தியை ஏற்படுத்துவதும் பக்தியை வளர்ப்பதும் சிவனின் பார்வையின் மாயை. சிவன் ஒரு பார்வை பார்த்தா என்ன ஆகும்? நமக்கு இருக்கக்கூடிய தீங்குகள் விலகும், நன்மைகள் வரும். அப்பர் அப்படியெல்லாம் பாடியிருக்கார். இந்த பாடல் மூலம் நமக்கு அது தெரிய வருகிறது. அப்பர் சிவனுடைய திருவழியில் சென்று அவரை எப்போதும் புகழ்ந்து பாடுவது தனது கடமை என கூறுகிறார். உலகில் பல மாயை மிக்க செயல்கள் நடந்தாலும் நல்லவை பேசுதல் மற்றும் இறைநாமம் ஓதுதல் என்பதே உண்மையான வழிபாடு. நாம் செய்யும் தியானம், இறைவனை போற்றும் பாடல்கள் நம் மனதில் அமைதியையும் ஆனந்தத்தையும் தரும்.
பேச்சும் நடப்பும் இறைவனின் மகிமையை புகழ்வதே இருக்கும். எம்பெருமான் என்பது பக்தனின் அடையாளம். சிவபெருமான் பக்தனின் உண்மையான உரிமையாளர் என்றும் அவர் மட்டுமே தனது வாழ்வின் அர்த்தம் என்றும் அப்பர் அவரது புகழ்ந்து பாடுகிறார். அவர் மனதிற்குள் தோன்றி நின்று பக்தியின் வெளிப்பாடாக அவர் வெளிப்படுத்துகிறார். என்னையே என்பது பக்தனின் முழு சரணாகதி மற்றும் பாசத்தினை பிரதிபலிக்கிறது அப்பரிடத்தில். பக்தி என்பது இறைவனை தன்னுடைய ஒரே ஆதரவாக கொள்ளுதல். அவர் எனக்குரியவர், என்னுடையர் அப்படின்னு சொல்ற மாதிரி அவரை நம் மனதிற்குள் நிறுத்தி அவரை நாம் பக்தியுடன் ஆராதிக்கிறோம். பக்தன் இறைவனை நேசித்து முழுமையான அன்புடன் அவரிடம் சரணாகதி நாம் அடைய வேண்டும். இந்த பாடல் பக்தியின் உச்சம் மற்றும் இறைவனின் மீது கொண்ட பக்தனின் சரணாகதி பற்றிய மிக தெளிவான விளக்கத்தை கொடுக்கிறது. அப்பர் இறைவன் மீது கொண்ட பரிபூரண அன்பையும் அவருடைய அருளை பெறுவதற்கான ஆன்மீக உணர்வையும் அழகாக வெளிப்படுத்துகிறார் அப்பர். விடையேறி ஓடுமையாள் என்பது பக்தனின் ஆன்மீக பயணத்தை குறிக்கிறது. அதில் இறைவனின் அருளே ஒளியாக விளங்குகிறது. இந்த பாட்டு நமக்கு மிகவும் ஒரு மிகப்பெரிய உதாரணமாக இருக்கிறது நம் வாழ்க்கைக்கு. இது போல் நிறைய இது லென்த்தாக வீடியோ டியூரேஷன் போது இந்த டியூரேஷனை நான் கட் பண்ணி கொடுக்குறேன். இந்த மாதிரி ரொம்ப லென்த்தியாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் முழு விளக்கங்களாகவும் அந்த கதைகளினுடைய உள்ளர்த்தங்களை சொல்கிறேன். எல்லாரும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி.